Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொருட்காட்சி. சிதம்பரத்தில் மாரியப்பா தேட்டர் அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜிஎம் வாண்டையார் மண்டபத்தில் நடக்கக்கூடிய கடல் கன்னி பொருட்காட்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலாண்டு விடுமுறை, விஜயதசமி, ஆயுத பூஜை இதெல்லாம் போகிறதால பசங்களுக்கு நம்ம எங்கே கூப்பிட்டு போகிறதுனே தெரியாது. நம்ம ஊரில் இருக்கிற தேட்ரு, கோயில் மட்டும்தான். இதுமாதிரி பொருட்காட்சி எக்ஸிபிஷன் போட்டால் தான் நம்ம அடிக்கடி நம்ம போகிறது வழக்கம், குழந்தைகளை கூப்பிட்டுட்டு. அது மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் தான். அது முக்கியமாக இந்த எக்ஸிபிஷன் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்கூல் பசங்களுக்கு ஏற்கனவே ஒரு கூப்பன் மாதிரி தந்திருக்காங்க போல். அது தந்திருந்தால் மட்டும் 35 அந்த கூப்பனை காட்டினா, இல்லைன்னா மிச்சம் எல்லாருக்கும் 70 தான். அது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா, அந்த கடல் கன்னி ஷோன்னு ஒரு 5 நிமிஷம் நடத்துகிறாங்க, அதுக்காக அந்த ஃபீஸ் வாங்குறாங்க போல். மிச்சப்படி அது நார்மல் தான். நம்ம ஊரில் 50 60க்குனா நடக்கும், அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது. இதுக்கு அது பரவாயில்லன்னு எனக்கு தோணுச்சு. முக்கியமாக உள்ள என்ட்ரானோடனே இந்த ஷோக்கு தான். இது ஒரு 5 நிமிஷம் நடக்குது, 5 நிமிஷம் தான் நடக்குது. அது ஒரு கும்பல் ஒரு 20-30 பேர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஷோவாக நடத்துகிறாங்க. ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் கேப் விட்டு ஒரு 5 நிமிஷம், அது மாதிரி ப்ராசஸ் நடக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபோட்டோ ஸ்பாட்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நின்று செல்ஃபீஸு அது மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டிஸ்கோ ஹாலு, இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கடைகள், அதிகமான கடைகள் இல்லை இங்கே. பொருட்காட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகப்படியான ஸ்டால்ஸ் இல்லைன்னே சொல்லலாம் இங்கே. ஆனால் இந்த கண்காட்சிக்கு தான் அவங்க இந்த கடல் கன்னி அப்படின்ற இந்த விஷயத்தை மட்டும் தான் அவங்க ப்ரொமோட் பண்ணணுன்ற ஐடியாவில் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. இதை பார்க்க தான் மக்களும் வராங்க. பசங்களை விட அதிகமாக கிட்ஸ் தான் அதிகமாக, பெரியவங்கள விட கிட்ஸ் தான் அதிகமாக இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கலர் கலராக லைட்டு, அவங்களோட சும்மா மீன் போல் இந்த கடல் கன்னிகள் வந்து போகிறது. 2 பார்ட் ஆஃப் இருக்குது. ஒன்று 2 பேரும் ஒரு ஷோ மாதிரி நடத்துகிறாங்க. அது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க போல். அப்பப்போ அவங்கவுங்க அந்த 5 நிமிஷம் தான், இல்லை 5லேருந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் தான் அந்த ஷோவே நடக்குது. அதுக்கு தான் அந்த 70ன்னு நினைக்கிறேன். மிச்சப்படி உள்ளே போகிறது, நம்ம உள்ளே வந்து எப்போதும் பொருட்காட்சியில் இருக்கப்படி எல்லா விதமான கடைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ராட்டினம், என்னவோ இருக்குது. அதெல்லாம் நம்ம தனித்தனியாக பே பண்ணி நம்ம போவோம்ல, அதே மாதிரி தான சுச்சுவேஷன் தான் இருக்குது. அது இந்த ஷோ வந்து 4 மணிக்கு மேலே தான், இந்த கடல் கன்னி ஷோ வந்து 4, 4:30 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காலையிலேருந்து 11 மணிலேருந்து இரவு 10 மணி வரையும் உண்டுன்றாங்க. ஆனால் இந்த ஷோ வந்து 4 மணிக்கு மேலே தான். ஸோ ஈவினிங்காக போனீங்கன்னா தான் இந்த ஷோ நீங்கள் பார்க்க முடியும். இதை முடிச்சுட்டு வெளில வந்தீங்கன்னா ஒரு 10-15 கடை தான் நம்ம பொருட்காட்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. கடைகளாக பொருள் எதாவது வாங்கணும் அப்படின்னா இது மாதிரி கடைகள் மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி வந்தால் தான் வந்து நம்ம அடிக்கடி நம்ம எல்லா பொருட்காட்சியிலும் பார்க்கக்கூடிய அனைத்து விதமான குழந்தைகள் விளையாடக்கூடிய ராட்டினம், நம்ம உண்ணி சுவைக்கக்கூடிய கடைகள் எல்லாமே இருக்குது. பார்த்தாலே தெரியும், குழந்தைகள் விளையாடுறது, பெரியவங்க விளையாடுறது, எல்லா விதமான ராட்டினங்கள், இந்த ட்ரெயின், ட்ராம்பு, குழந்தைங்க விளாட்றதுக்கான விஷயம். அதுக்கப்புறம் அங்கே வந்து நம்ம சும்மா இருக்க முடியாதுன்றதுக்காக அங்கே சாப்பிட்றதுக்கு அந்த ஊட்டி மிளகாய் பஜ்ஜி, அப்பளம், பாவு பாஜி, சர்பத்து, அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய், இது போன்ற பலவிதமான சாப்பிட்ற கடைகளும் இருக்குது. நீங்கள் கிட்ஸாக வந்து ஒரு ஈவினிங் மேலே வந்து சும்மா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 70 ருபீஸ் தான் இது. ஆனால் அந்த கூப்பன் மாதிரி முன்னாடியே பசங்களுக்கு தந்திருக்காங்க போல் ஸ்கூல் வழியாகவே. அதை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் 35%, 30, அதாவது 50% போக 35, 35 ரூபா கொடுத்தா மட்டும் போதும் பசங்களுக்கு. அது இல்லைனா தான் அதிகபட்சம் நம்ம வந்து எல்லோரும் 70 ரூபா கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் தனித்தனியாக பார்க்குற எல்லாத்துக்கும் தனித்தனியாக நம்ம பே பண்ணுற மாதிரி தான். அந்த 70 அந்த 35 எதுக்குன்னு அவங்க பார்க்குறாங்கன்னா, அந்த 5 நிமிஷம் அந்த கடல் கன்னி ஷோக்காக மட்டும்தான் அவங்க அதை பார்க்குறாங்க. அதுக்காக மட்டும் தான் அந்த 70 ரூபா வாங்குறாங்க போல். மிச்சப்படி உள்ளே வந்து தனித்தனியாக இருக்குது. நம்ம எது எது வேணுமோ விளாண்டுக்கலாம். குழந்தைங்களோட வந்தால் மட்டும் தான் அவங்க என்ஜாய் பண்ண முடியும். பெரியவங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த பொருட்கடைகளும் இல்லை, நம்ம வாங்குற மாதிரி வீட்டுக்கு தேவையான எந்த பொருளுமே அங்கே இல்லை. மேக்ஸிமம் விளையாடுறதுக்கு விதவிதமான விஷயங்கள் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் கடைகளும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க, பசங்க ரொம்ப எங்கேயா வெளில போகணும் அப்படின்னா நிச்சயமாக போங்க. இது வர அக்டோபர் 5ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. ஸோ அதுக்குள்ளே ஒரு தடவை போயிட்டு ஈவினிங் மேலே போனீங்கன்னா வெயில் இருக்காது, ஈஸியாக கொஞ்ச நேரம் ஒரு 1 hour 2 hours enjoy பண்ணிட்டு வரலாம். ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். போனால் நிச்சயமாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பசங்களோட போகணும், குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். பெரியவங்களுக்காக இந்த ஷோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இந்த கண்காட்சி குழந்தைங்களோட போங்க, ஜாலியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமாக அந்த கண்காட்சிக்கு போகலாம். இது ஒர்த்து தான். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.